தண்ணி அவரு மேல
நீ கத்துடா என்னன்னு
அவரு மேல
ஏங்க இருங்க, நான் சொல்றேன் இருங்க.
சொன்ன.
இல்ல கத்துக்கிட்டா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அது எங்க எப்பவோ தெரியும். எனக்கு தான் நான் மாட்டேன்.
ஒரு 15 புடவைய சுத்திக்கணும், இந்த கட்டை மூட்டைய கட்டிக்கணும், 32 கட்டு கட்டிக்கணும்.
ஆமா காட்டிக்கிறேன். ஆமா.
இந்த சபையில வந்து ராத்திரி சாப்பிட்டே சாப்பிடலையா மாமன பாவம்
ம்
பாவம் சாப்பிடலங்க, பட்டினி ஆள் ஓடு கட்டிக்கணும்.
அப்படியே. அதனால ஓ ஓ ஓ சுத்துற சுத்துற.
வாதாடா எதுக்கு?
இதெல்லாம் எதுக்கு? அந்த அம்மாவை கூப்பிடணும் தானே.
ஆனா மச்சான் வாய்.
அப்புறம் மச்சான் என்ன, அப்புறம் ஓ என்ன, அப்புறம் அண்ணன். நீங்க ஒண்ணும் இல்ல, ஒரே ஒரு வார்த்தை.
ஆமா வார்த்தை.
ஆனா இங்க இருக்கிற டேய் போய் ஆத்தால இழுத்தாடா அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்க.
ம்
ஏய்
நான்
நான் தான் போவேன். நான் தான் போவேன்.
அடே அடே யார் வேணாலும் போங்கடா, இதுதான்டா கிடக்குது. இங்க பாருங்க, போய் ஆத்தால
நாங்க ரெண்டு பேரும் போவோம்.
வாதாடா வாதாடா
இழுத்தாடா.
நீ ஒரு ரைட்டு, நான் ஒரு ரைட்டு.
ஒண்ணும் இல்ல,
கிடக்கடா முன்னிடா நிதான முன்னில
இங்க வாங்க கொடுங்க. ஒரே ஒரு வார்த்தை, எங்க ஆத்தால இழுத்தாடான்னு சொன்னேன்னு வச்சுக்க, சேன நேரத்துல கொண்டாந்து நிறுத்திடுவோம்.
ம் நமக்கு புத்தியே கிடையாதுடா.
எப்பதான் புத்தி இருக்கு, இப்ப மட்டும் புத்தி இருக்கும்.
ஏன் சொல்றேன்னா மாநாடு கத்தி கிடக்குறேன், கத்தி கிடக்குறேன்னு இதெல்லாம் ஏன் சொல்றீங்க?
ஆமா,
ஒரே ஒரு வார்த்தை, எங்க அம்மாவை போய் கூட்டா அப்படின்னு சொன்னா நான் கூட்டாந்துருந்தேன்.
சொல்லியிருந்தா எங்க சிட்டிக்கு தட்ட நேரத்தில் தட்டு.
ஏ பெருத்தகாமியா, ஏ பெருத்தகாமியா, வாங்க வாங்க.
கேட்டு கிடக்குறாரு பெருசா. ஏண்டா புத்தி இல்ல உங்களுக்கு? ஏய் விடு, அதை விடு. இங்க பாரு, இங்க பாருங்க, ஏங்க இங்க பாருங்க. அவர் என்ன கேக்குறாரு? பெருசா காமிடா பெருசா காமிடான்னு சொல்லிக்கிறா, நீ மாதிரி நின்னு கிடக்குற அப்படியே.
எங்களுக்கு எல்லாமே சிட்டி தான் தங்குது.
ஏ எப்படி 4 பேரும் 5 பேர் இருக்கிறீங்க, போய்
5 பேர் இருக்கிறோம்.
நில்லுங்க.
எங்க அம்மாவை கூட்டாங்க போங்க.
நில்லுங்க நில்லுங்கப்பா,
அம்மா அம்மா
எங்க அம்மாவை
நில்லு நில்லு. சின்னஞ்சிறு பசங்க கேளுங்கள் சபையோர்களே.
ஆமா சபையார்களே,
ஏன்னா யாருக்கும் கல்யாணம் ஆகாத பசங்க.
பசங்க உண்மைதான்.
இருக்கிற தம்பிக்கு இன்னும் ஸ்கூல் தான் படிக்கிறாப்புல.
10வது படிக்கிறாரு.
அழுவாதடா, இருடா, அழுவாதடா, இருடா இருடா.
அழுவாப்பா, நீ எதுக்குடா இப்ப இந்த நேரத்துல வந்து இப்படி அழுகுற?
ஏன் இப்ப மகாராஜா வார்த்தையை கேட்டு அந்த அம்மா கிட்ட போறாங்க.
கேட்டு ஆமா, வாய் வார்த்தையா எது படுபாவி கிடுபாவி பேச.
அம்மா கிட்ட போகும்போது எது சொல்லுத, ஏற்கனவே என்ன பாவம் பண்ணணும், முடி கொட்டிக்கிச்சு. இப்ப இந்த பாவத்துல
அவங்க அம்மா இழுத்துக்கு முடி கொட்டிச்சுன்னு எதுக்குடா சொன்ன?
இரு நான் சொல்றேன். அதனால இவர் வந்து அம்மா கிட்ட போகும்போது எல்லாம் கோவிந்தா போடுங்க, யாரும் தவறா பேசாதீங்க, இந்த பபுன் ஆடுற பையன் இந்த மாதிரி பண்ணிட்டானே அப்படின்னு யாரும் தப்பா பேசாதீங்க.
ஆஹா போடுங்க, பேசாதீங்க அப்படி என்று
எப்பா நீ அழுவாத அழுவாத, ஊந்து கும்பிடு ஊந்து கும்பிடு ஊந்து கும்பிடு. நாராயணா, சாமியை மனசுல நினைச்சுக்க.
நல்லா இருடே. போது போது தூக்கி இழுத்து போறோம். அம்மாவை இழுக்க போகிறேன்.
வா, பயபக்தியா பயபக்தியா போகணும்.
சாமி வந்துருக்கா விட்டுறா என்ன?
பல்ல கடிக்காத.
என்ன போகணும்?
போ.
ஏய்
வா வா வா, வாங்க வாங்க வாங்க.
பாரு, என்ன பண்றீங்க நீங்க?
ஏய் சிரி,
நீங்க என்ன பண்றீங்க?
நாங்க அம்மனை வேண்டுறோங்க.
ஓ, பயபக்தியா கூப்பிட போறேன் போல.
பயபக்தியா கூப்பிடுறோம் அம்மாவை.
அந்த அம்மாவை போய் நல்ல ஜாக்கிரதையா கூட்டாங்க.
ஆமா.
உங்க அம்மால இல்ல, உங்க அம்மால நீ கும்பல, நீ கும்பல.
ஓ, எங்க அம்மாவை கும்பிடுறதுங்காட்டி எங்க அப்பா ஏற்றம் போ.
இந்த பாரு, இந்த பாருடா, பயப்படக்கூடாது. அம்மாவை வேண்டிக்கோ. அம்மா வேண்டிக்கின்னு, அம்மா சீக்கிரமா 10வது பாஸ் பண்ணணும், நான் 2 சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிட்டேன், பாஸ் பண்ணணும் அப்படின்னா அம்மனை வேண்டிக்கோ. இந்த கூத்தாடி பசங்க என்ன பரீட்சைக்கு விட மாட்டாங்க, இவங்க கிட்ட இருந்து எப்படின்னா எங்களை விடு அப்படின்னு வேண்டிக்கின்னு பரீட்சையில பாஸ் பண்ணணும் அப்படின்னு அம்மாவை நல்லா வேண்டிக்க. ஊந்து ஊந்து கும்பிட்டு தொட்டு கும்பிட்டு போ.
ஏராளமா என்னை
ஏராளமா
ஏய் நாராயணா விட்டா
உங்க அம்மா பயிராக்குறான்.
ஏய், ஏந்திரா பண்ற?
கால் உள்ள மாட்டிக்கிட்டீங்க.
யாரு உருவ
கூட்ட மாறியா?
அம்மா.
கூட்ட மாறியா? கூட்ட மாறியா? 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 கூட்ட மாறியா?
யார் அவன்? ஆளு அவனை தான் இழுக்கிறாங்க.
ஆமா, கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. அட கோத்தா நீ மாமாடி பொண்ணு, எதுக்கு அடிக்கிற ஏய் இருடா, சொல்லுங்க என்னங்க?
என்ன என்னடா ஏய் என்னடா பண்றீங்க பையா?
என்ன நீ என்ன சொன்ன?
ஏண்டா நான் போய் அம்மா வாய்ட்டுன்னு சொன்னேன்.
இல்ல நீ போய் எங்க அம்மால இட்டுன்னு வாடான்னு சொன்ன.
ஆமா.
வேணும்னா வீடியோ ஓடிங்குது போட்டு பாரு.
ஏய்
எங்க அம்மால இட்டுன்னு வாடான்னு சொன்ன.
நீதான் அடிச்சு பாரு.
ஏ நாலாயிரம் பசங்களா, எங்க அம்மானா அந்த காலத்துல இருந்தவங்க அண்ணி அம்மானு கூட கூப்பிடுவாங்க.
என்ன? ஆ ஆ ஆ உண்மைதான்.
அந்த முறையில எங்க அண்ணி அம்மான்னு சொன்னேன் நானு.
சரி, நீ என்ன சொல்லிருக்கணும்? அப்ப என்ன சொல்லணும்? போய் அந்த திரௌபதி அம்மனை இழுத்தாடான்னு சொல்லிருக்கணும். நீ மொட்டையா எங்க அம்மால கொண்டு வாடான்னா
ஏண்டா எங்க அம்மான்னு சொன்னா அது அம்மாவா தான்டா வேணும்.
அதுக்கு என்ன பண்றது?
அதுக்கு தான்டா போட்டேன்.
ஆனா உங்க அம்மா பயிராகிட்டு இருப்பாங்க அவன்.
சரி விடு.
ஒரு பெண்ணை கொண்டு வந்து இப்பேற்பட்ட நிலையில நிறுத்தி இருக்கிறாரே பாவிகளே. எனக்காக ஆதரவாக கேட்பதற்கு ஒருவரும் கிடையாதா?
ஏ காளிதாசு,
இருங்க இருங்க, பேசுறாங்க பேசுறாங்க, போ.
எனக்கு சாட்சியை என்பது கிடையாதா?
கேளுங்க சபையோர்களே.
சபையோர்களே,
ஏ சும்மா எது கத்துறீங்கப்பா?
ஏமா ஏமா என்ன தூக்கமான கட்டம் போகுது.
முடிஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் அமைதியா இருங்க. முக்கியமான கட்டம் இதுதான்.
ஆமா ஆமா.
பன்னூற்றும் பாவதனை பங்கமாய் பேச கேட்டு பெண்ணூற்றும் தெரிந்தவரெல்லாம் பேசாமல் இருக்கல் உற்றார்.
ஆமா,
99 பேர்களுக்கு பின் தோன்றிய விகர்ணன் சொல்லும் 800 வார்த்தை உங்களுக்கு ஏற்குமோ ஏற்கொண்ணாதோ.
சொல்லு ஏற்கொண்டாதோ.
இப்ப நான் யாருன்னு கேட்டா கௌரவர் துரியோதனன் முதல் விகர்ணன் வரை அவங்க அண்ணன் தம்பி 100 பேர்.
ஆமா ஆமா ஆமா.
அதுல 100வது ஆளு நான் தான் விகர்ணன்.
வாடா தம்பி, நான் தான் அண்ணன் துரியோதனன்.
எடை போடா அண்ணன் தம்பி எல்லாம் அப்புறம்.
ஏன் அண்ணா ஏன்
ஏன் கேளு, பன்னூற்றும் பாவதனை பங்கமாய் பேச கேட்டு அந்த பாவை திரௌபதி அம்மனை பங்க பங்கமா பேசுறீங்க.
பேச கேட்டு? ஆமா.
99 பேர்களுக்கு பின் தோன்றிய விகர்ணன் சொல்லும்.
விகர்ணன் நீ.
எனக்கு முன்ன நீங்க அண்ணன் தம்பி எல்லாம் 99 பேர் இருக்கிறீங்க.
ஆமா. ஆமா.
நீங்க எல்லாம் விவரம் என்னோட அதிகமா படிச்சாளுங்க.
படிச்ச ஆளுங்க தான்.
ஏமா பேசாதேம்மா, ஏமா முக்கியமான கட்டம் பேசாதேம்மா.
நான் சின்ன பையன். நான் சின்ன பையன்.
இன்னும் எதுமா கதையை கேளுங்கம்மா.
ஒன்னு ரெண்டு தெரிஞ்சிருக்கும், தெரியாத இருக்கும்.
தெரியாத இருக்கும் சபையில.
இப்பேற்பட்ட சபையில அந்த அம்மனை கொண்டு வந்து கட்டி இருக்கிற சேலைய ஒரு ஆடவன் பற்றி இழுக்கிறான்னு சொன்னா அதை யாரும் சபையில இருக்கிறவங்க கேட்கல.
ஆமா, கேட்கல.
ஏன் கேட்கல?
ஏன் கேட்கல?
அதாவது உடுக்க உடையும், அது ஆட்சி இருக்கட்டும், உடுக்க உடையும், இருக்க இடமும், உண்ண உணவும் உண்ண உணவும் இந்த துரியோதன எங்க அண்ணன் கொடுக்குறான் எல்லாருக்கும்.
துரியோதன ஆட்சி அந்த மாதிரி. எவனா பேசுனா தலையை வெட்டிடுவேன். ஆமா, இடமும் என் சாப்பாடு உணவும் நான் எல்லாருக்கும் நான் போடுற சாப்பாடு.
அதனால இது எங்க பறி போயிடுமோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு யாரும் பேசல
ஆமா, எங்க பறி போயிடுமோ நான் உட்காந்துக்கிறாரு இவரை கேட்க சொல்லு பாப்போம்.
பேசல.
பேசல.
அது காரணம் என்ன தெரியுமா? தடை கஞ்சா பாம்புக்கு ஒரு ஆணை இல்லை, தஞ்சம் இல்ல மூர்க்கனுக்கு ஒரு தர்மம் இல்லை, மடை கஞ்சா வெள்ளம் அதை மறுப்பார் இல்லை,
ஆனா இல்லை, தர்மம் இல்லை,
இல்லை,
மனம் போன போக்குக்கு ஒரு வழியும் இல்லை, உடை கஞ்சா உங்களுக்கு ஒரு புத்தி இல்லை, பூவை கண்ணீர் வீணாக போவதில்லை, சடை கஞ்சா குடியதை போல் சமஸ்தானத்தை கெடுக்க புறப்பட்டீர் வெளிப்பட்டீர்.
வழியும் இல்லை, போவதில்லை. நாங்க
ஆமா, தடை கஞ்சா பாம்புக்கு ஒரு ஆணை இல்லை.
ஆணை இல்லை.
1000 பேர் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு சின்ன சுண்டு விரல் பாம்பு வந்தா போதும் சபையில ஒருத்தர் கூட இங்க இருக்க மாட்டாங்க.
ஆமா, எல்லாம் ஏந்து போயிடுவாங்க, இருக்க மாட்டாங்க, பயம்.
பாம்புன்னா பயம். அந்த மாதிரி பாம்பு கொடி படைத்தவன் நீ இல்லையா?
ஆமா,
தடை கஞ்சா பாம்புக்கு ஒரு ஆணை இல்லை, தஞ்சமில்லா மூர்க்கனுக்கு ஒரு தர்மம் இல்லை.
ஆணை இல்லை, தர்மம் இல்லை.
நல்லவங்களுக்கு நல்ல எண்ணம் இருக்கும் இல்லையா?
ஆமா,
தஞ்சம் என்று நம்மை நம்பி வந்தார்களே, தமையன் மனைவி தாயாக வேண்டும், தங்கை மனைவி தங்கையாக, தம்பி மனைவி தங்கையாக வேண்டும், மாற்றான் மனைவியை தெய்வமா பாவிக்கணும்.
வந்தார்களே, தாயாக வேண்டும், தங்கையாக வேண்டும். ஆமா, தெய்வமா நினைக்கிறோம்.
அப்படி வந்தவங்கள என்ன ஏதுன்னு பார்க்காம இது போன்ற செய்றீங்களா?
பார்க்காமல்
சபையில யார் யார் இருக்கிறது?
இருக்கிறது.
பீஷ்மாச்சாரி இருக்கிறார்.
பீஷ்மாச்சாரி.
105 பிள்ளைக்கும் அவர் பொதுவான பாட்டன்.
ஆமா, பொதுவான ஆள்.
பேரா துரியோதனா, இது போன்ற காரணங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தா துரியோதனன் தாத்தா சொல்றாங்களே அப்படின்னு கேட்டிருப்பாங்க.
செய்யக்கூடாது சொல்லியிருந்தால் ஆமா,
அவரும் வாய் திறக்கல.
அவர் வாய் எப்படி திறப்பார் அவரு?
105 பிள்ளைக்கும் குருவா இருந்தவர், முதல் முதல் குருவா இருந்தவர் கிருபாச்சாரி.
துரோணாச்சாரி, கிருபாச்சாரி அவரும் சொல்லியிருக்கலாம்.
அவரு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். சரி வாத்தியார் சொல்றாங்களே அப்படின்னு கேட்டிருப்பாங்க.
கேட்டிருப்போம்.
அவங்களும் சொல்லல.
அவரும் சொல்லல.
அதுக்கப்புறம் வந்தவர் அந்த கிருபாச்சாரியரை விட துரோணாச்சாரி மிக சிறந்த வில்லாசிரியர்.
ஆமா, விட சிறந்த வில்லாசிரியர்.
அப்பேற்பட்ட துரோணர், அப்பா குருகுல மக்களா இப்படிதான் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி இருந்தா அவருக்கு மரியாதை கொடுத்து இந்த செயலை விட்டு இருக்கலாம்.
ஆமா, அவருக்கு மரியாதை கொடுத்து. ஆமா,
அஸ்வத்தாமன் அவர் சொல்லுங்க குருவோட பிள்ளை, அவரும் திறமை பெற்றவர் தான், சிரஞ்சீவி பட்டம் பெற்றவர்.
ஆமா, பெற்றவர்.
அவர் சொல்லியிருக்கலாம்.
அவரும் சொல்லியிருக்கலாம்.
அவரும் சொல்லல.
சொல்லல.
இருக்கிறவங்க யாருமே வாய் திறந்து பேசல.
வாய் எப்படி திறப்பாங்க?
பேசலையே. அந்த அம்மா சபையில அழறாங்களே, என்னன்னு அழறாங்க?
ஆமா,
நன்னும் கற்புடையால் நியாயத்தை கேட்டால் இங்கு அண்ணன் தன் முகத்து கஞ்சி அந்நியம் சொல்ல போமோ, மண்ணின் மேல் நின்று பெண்கள் வழக்கோரம் சொல்ல போமோ, கண்ணில் கண்டவற்றை எள்ளுக்காய் பிளந்தார் போல் எல்லோருக்கும் சொல்லுவேன் அப்படின்னா எள்ளுக்காய் பிளந்து பாரு, இரு பாகமும் சமமா இருக்கும்.
இங்கு சொல்ல போமோ. ஆமா, சொல்லுவேன். ஆமா, சமமா இருக்கும்,
ஒண்ணு சிறியது ஒண்ணு பெரியது என்ற வேற்றுமை இருக்காது.
இருக்காது.
அந்த மாதிரி தலைவரா இருக்கிற நீங்க இந்த குருகுலத்துக்கு நீங்க தான் இப்ப தலைமை வகிச்சு செய்யறீங்க இல்லையா?
நானு தலைமை.
அப்படி தலைமையா இருக்கும்போது வந்தவங்க யாரா இருந்தாலும் ஆதரிக்கணும்.
ஆமா,
தர்மம் நீதினு ஒண்ணு இருக்குது இல்லையா? அந்த தர்மத்தை கடைபிடிக்கணும்.
கடைபிடிக்கணும்.
தவறு செய்யறவன் அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் தாயா இருந்தாலும் தந்தையா இருந்தாலும் தங்கையா இருந்தாலும் தமக்கு இருந்தாலும் யாரா இருந்தாலும் தவறு செய்தா அவங்கள தண்டிக்கணும்.
அண்ணனா இருந்தாலும், இருந்தாலும், தந்தையாக இருந்தாலும், இருந்தாலும் இருந்தாலும் தண்டிக்கணும்.
தவறு
எர்ரா கத்தியா? ஆமா,
செய்யலையா அவங்க மேல பழிபாவத்தை போடக்கூடாது, அவங்கள அபிமானப்படுத்தக்கூடாது.
போடக்கூடாது. ஆமா, நீ பேசு, நீ எவ்வளவு பேசுறியோ இன்னைக்கு பேசு.
ஆனா
துச்சாதனா, இது இருக்கிறான் பாரு தம்பி.
நீ தெரிவித்த பிரகாரம் அந்த அம்மனை காடு, அம்மனை கொண்டு வந்து ராஜபேட்டையில நிறுத்திட்டான்.
தெரிவித்த பிரகாரம் ஆமா நிறுத்தியாச்சு.
நிறுத்தினாலும் மறுநாள் இவன் சொல்ற கதை கேட்டிருந்தான்.
நிறுத்தினாலும் ஆமா
கேட்டிருந்தான் என்ன கதை சொல்றான் சொல்லி, நீ என்ன கதை சொன்னான்?
அவன் என்ன கதை சொல்றான்? நூத்த கெட்டதான் குருணி.
குருணி.
அது மட்டும் கிடையாது, நீங்க 100 பேர் இருக்கிறீங்களே, 100 பேர்ல 99 பேரு,
ஆமா, யாரு
99 பேரு நீங்க உங்களுக்கு எதுவும் தெரியல.
இவன் என்ன சொல்றானா, இந்த பத்தினியை கொண்டு வந்து இங்க நிறுத்துறீங்களே, எதிர்காலத்துல விடுபடியான கண்ணீர் இந்த அஸ்தினாபுரம் மண்மேடா போகுதுன்றாரு.
கொண்டு வந்து ஆமா எதிர்காலத்துல ஆமா அழிந்துடும் அப்படின்னு சொல்றான்.
ஏன்னா அதுக்கு தான் இவனை படிக்க வைக்க வேணாம்னு
அதுக்குதான் நான் இவனை ஆமா துச்சாதனா இவன் எதனா சொல்லிட்டு போறான், இவனை ஒரு பக்கம் தள்ளு, நீ போ. அந்த அம்மன் அணிந்திருக்கும்படியான
புரியா மாநாடு பாட்டது போல அம்மா போலாம் போலாம்.
ஏன் அங்க வா, இங்க வா, இங்க வா. உரியான்னு சொன்னாங்க.
துச்சாதனா, அம்மன் அணிந்திருக்கும்படியான சாரிய நீ உரி போ.
அண்ணா இல்ல, என்ன சொன்ன இப்போ?
ஏன் அண்ணா உரின்னு சொன்ன?
உரின்னு சொன்ன.
ஆமா
உரி உரி நாழி நாழி உனக்கு ஆடா கன செல்லாது, நெறி நெறி உன் தம்பி மாறும் நீ உன் குடியும் வாழி, வரி வரி வெட்கும் கண்ணீர் மன நெருப்பே உண்டாகும்.
ஆமா வாழி உண்டாகும்
சத்து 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 என்று சொன்ன சத்தியம் கெட்ட அண்ணு.
சொன்னால் என்ன என்ன சொல்ற, சீக்கிரம் சொல்லு.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா குருணி 100 பேரு ஜெயிச்சோம்,
நூத்து கட்டு தான் குருணி. நம்ம அண்ணன் தம்பி 100 பேரு இந்த நாட்டை பாண்டவர்கிட்ட இருந்து ஜெயிச்சோம். பின்னால இருந்து எல்லா நாட்டையும் ஒன்னா சேர்த்து பங்கிட்டா 100 பேர் தான் பங்கிட்டுக்கு போறோம்.
பங்கிட்டா பங்கிட்டுக்கு போறோம்.
அப்படி இருக்கும்போது நீ வந்து குறுக்க தடுத்து பேசுறியா அப்படின்னு சொன்ன நூத்த கட்டு தான் குருணி அப்படின்னு நீ சொல்ற.
ஆமா அடுத்து பேசுறிய குருணி. ஆமா
அப்படின்னு சொன்ன 100 மரக்கா நெல்லு.
100 மரக்கா நெல்லு,
நீங்க அண்ணன் தம்பி 99 பேரும் ராசியான நெல்லு.
ராசியான நெல்லு.
நான் ஒரு ஆளு பதிலாயிட்டேன்.
ஆமா
இந்த பதில் அந்த மரக்கா நெல்லோட சேர்ந்தா எல்லாமே பதிர் மாதிரி தான் தெரியும் அப்படின்னு நீ சொல்ற.
சேர்ந்தா பதிராக மாறும் ஆமா
நான் என்ன சொல்றேன், மொத்தமே நாம 100 பேரும் பதிரு பதிரு.
100 பேரும் பதிரு.
அதெல்லாம் 1 2 ராசி நெல்லு பொறுக்கி எடுத்தா அது ஒரு மரக்கா நெல்லு ராசி ஆச்சு.
ஆமா எடுத்தால் ஒரு மரக்கா நெல்லு கிடைக்கும்.
அந்த ராசி நெல்லு நானு, நீங்க தான் பதிரு.
நீனு டேய், இதுக்கு மேல நீ பேசக்கூடாது.
இப்ப என்ன சொல்றீங்க? நான் சொல்றத கேளு.
இவ்வளவு நேரம் நான் பேச விட்டேன்.
அந்த அம்மா சிந்தக்கூடிய கண்ணீர் இந்த பூமியில விழும்.
ஆமா கண்ணீர் விழும்.
விழுந்தா அதே கண்ணீர் நெருப்பாக மாறும்.
விழுந்தால் ஆமா நெருப்பாக மாறும்.
நெருப்பாக மாறி பின்வரும் காலத்தில் இந்த அத்திமா நகரை அழிக்கும்.
மாறி அது நான் பாத்துக்கிறேன்டா.
இந்த அத்திமா நகரை அழிக்கும் பொழுது அதில் நீங்கள் எல்லாம் அழிவீர்கள்.
அழிக்கும் பொழுது நாங்க எல்லாரும்
உங்களோடு உங்களுக்கு கட்டுப்பட்டு நானும் அழிவேன்.
கட்டுப்பட்டு உன் தலையெழுத்து போ போடாடே.
போங்கடா.
கேளுங்கள் சபையார்களே, ஒருவருக்கும் தாயாக மகனியாக இருக்கும் என்னை கொண்டு வந்து இப்பேற்பட்ட வேலை செய்தானே. இதையெல்லாம் பார்த்து கொண்டு பெரியோர்கள் துரோணாச்சாரி அஸ்வத்தாமர் என்று சொல்ல முடியாத குரு பெரியோர்கள் எல்லாம் கையை கட்டி நின்றார்களே, அவர்கள் தான் கையை கட்டி நிற்கிறார்கள் என்று பார்த்தால் எனக்கான 5 ஆண்டவர்களும் பதியாகி ஆண்டவர்களும் வாய் போட்டு நிற்கும் பொழுது ஐயா, நீங்கள் ஓட்டோட்டமாக ஓடி வந்து எனக்காக படித்து பேசி ஒரு பெண் பிள்ளையை இப்பேற்பட்ட செயல் செய்யக்கூடாது என்பது நீங்கள் சொன்னீரே.
ஆ ஆமா.
எதிர்காலத்திலே அடுத்த பிறவிலே எவராலும் உங்களுக்கு உயிர் போகாமல் என்னுடைய உள்ளம் குறைந்தது.
ஆ உங்கள் உள்ளம் குளிர்ந்தது. ம் அதெல்லாம்
அதனால் அடுத்த பிறவிலே எவராலும் உனக்கு ஆபத்து நேராது போல் நீங்கள் புள்ள பூச்சியாக பிறக்க உங்களுக்கு நான் வரம் அளிக்கிறேன்.
நல்லது தாயே.
தம்பி துச்சாதனா,
அண்ணா
இதுக்கப்புறம் எவன் பேச்சு கேட்க கூடாது. அந்த அம்மன் அணிந்திருக்கும்படியான ஆடையை கலைந்தெடுப்போம்.
யாரா ராமானியா போயும் போயும் டில்லி அத்திமான நகரத்து வேண்டாம்.
வேந்தன்
பொம்னாடி கட்டிக்கிற ஷாலியாக சொல்றியா? அவன் சொல்ற மாதிரி உனக்கு புத்தி இருக்குதா?
ஏன் அண்ணா, ஏன் அண்ணா,
என்ன புத்தி இருக்குதா உனக்கு?
ஏன் எனக்கு ஏன் புத்தி இருக்குது?
ஏன் நீ அவங்க சொல்றாத?
ஏனென்றால் அன்றைய தினம் ராஜபேட்டையிலே என்னை பார்த்து கை கட்டி நகைத்த திரௌபதி,
ஏனென்றால் ராஜாபேட்டையிலே பார்த்து நகைத்தது அந்த சிரிப்பு
அந்த சிரிப்பு அண்ணன் இன்னும் கொஞ்சம் நெஞ்ச சிரிப்பாடா சிரிச்சாங்க.
உனக்கு மட்டும்தானா? நாம 100 பேர் இருக்கிறோம்.
எனக்கு மட்டுமா அது? என் கூட பிறந்தவங்க 100 பேர் உங்களுக்கும் அந்த சிரிப்பு தான், அந்த ஏளிதம் தான்.
அதனால தானே
அதனாலதான் சொல்றேன்.
அந்த அம்மா யாரு?
யாரு?
யாரு அவங்க? அந்த அம்மா ஊர்ல இருக்கிறாங்க.
ஆமா, துறவத
வரவத யாரு? வரவத
திரௌபதி அம்மன்.
யாரா
அதை உட்காந்து.
அவன் பின்னாடி சொல்லிட்டு போயிட்டான். அவன் போயிட்டான், மூத்திரம் போயிட்டான் அவன் சொல்லிட்டேன்.
இவங்க யாரு?
ஆமா,
யாரு இவங்க? 5 பேருக்கு,
பாஞ்சாலி அம்மன்
5 பேருக்கு மனைவி, பொண்டாட்டி, மனைவி,
5 பேருக்கு பொண்டாட்டி, 5 பேருக்கு மனைவி. இவங்க யாரு? பத்தினி.
அழியாத பத்தினி.
ஆட பத்தினி வாக்கான பார்க்காம போனாரோ? பத்தினி பார்க்காமல் போனாரோ? பார்க்காமல் அண்ணன் திறந்த பிரகாரம் இப்பொழுது யானையை கடந்தோம்னா பொம்னாடி சாரி அவுக்குறாங்க. இப்படியாவது வந்து ராஜ சபையில இவனை தன்னைத்தானே இறந்துட்டு வாடுவா அப்படின்னு சொல்றாரு.
சபையில சொல்றாரு.
அதனால வேண்டி அம்மனே
பேசாத பேசாத.
கேளுங்கள் சபையோர்களே,
கோயந்தா பாடு, கோயந்தா பாடு, கோயந்தா பாடு.
கேளுங்கள் சபையோர்களே. இப்பொழுது துச்சாதனாகப்பட்டவர் அம்மன் அணிந்திருக்கும்படியான ஆடையை களைகின்ற பொழுது அவரவர் மனதிலே நினைந்த கவலைகளை நினைத்து ஒரு மனதாக கோவிந்தா என்று போட்டால் உங்க கவலைகள் அனைத்தும் மறந்து போகும்.
இருக்கும்படியான பொழுது நினைத்து போட்டால் மறந்து போகும்,
உங்க இருக்கும்படியான உங்களுடைய பிரச்சனை தீரும்.
தீரும்.
ஆகையினால அம்மன் அணிந்திருக்கும்படியான ஆடையை களைகின்ற பொழுது அனைவரும் ஒரு மனதாக கோவிந்தா போட்டா ஊருக்கும் புண்ணியம் வந்து சேரும், உங்களுக்கும் புண்ணியம் வந்து சேரும், எங்களுக்கும் புண்ணியம் வந்து சேரும்.
பொழுது சேரும் சேரும். அதனால வாய் தவறி வாய் தவறி கூட படுபாவி.
ஆகையினால வாய் தவறி கூட யாரும் எதுவும் தவறா பேசாதீங்க.
படுபாவி இழுக்கிறான் அப்படி என்று
இந்த மாதிரி பண்றாங்களே படுபாவின்னு எந்த வார்த்தையும் துச்சதமா பேசாதீங்க.
துச்சனமா பேசாதீங்க.
அம்மா யாராலே மாய் உன்னை, அம்மா யாராலே மாய் உன்னை.
கோவிந்தா போடு, கோவிந்தா போடு.
எல்லாம் எழுந்துருக்கடா, எழுந்துருப்போம்.
கோவிந்தா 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 கோவிந்தா. ஏய் ஆகாஷ் நவுறா, வீடியோ எடுறாங்க, நவுறா நவுறா. என்ன ஆகணுமா? நோரை நோரை.
என்னடா எதுவுமே தெரியல, ஒண்ணுமே தெரியல.